இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. ஒரு வெற்றிதான் இன்னொரு சிந்தனைக்கு நம்மை தூண்டுகிறது. வெற்றிதான் நம்மை அடுத்தடுத்து பயணிக்கவும் செய்கிறது. அப்படிதான் ஹாட்ஸ்பாட் முதல் பாகம் கொடுத்த வெற்றியும் உற்சாகமும் தான் விக்னேஷ் கார்த்திக்கை அதனுடைய இரண்டாம் பாகத்தை இயக்கவும் முந்தி தள்ளி இருக்கின்றது. ஒரு படத்தில் ஒரு கதாநாயகன், ஒரு கதாநாயகி, ஒரு வில்லன் என்று படத்தை இழுத்து கொண்டு கருத்தை சொல்ல வேண்டும். அதில் படமும் பாடல்கள், கவர்ச்சி, அப்புறம் அந்த நகைச்சுவை உட்பட எல்லாமே சொல்லி அப்படியே 2 மணி நேரம் இழுத்து கொண்டு போவது வேறு. ஆனால் ஒரே படத்தில் 4 கதைகள், நாலும் 4 விதமான கதைகள், நறுக்கென்று 4 கதைகள் தேர்ந்தெடுத்து அதை திரைக்கதையாக்கி 4 விதமாக சொல்லும்போது 4 வித கருத்தும் வருகிறது, 4 விதமான நடிப்பும் வருகிறது. பல கதாபாத்திரங்கள் அந்த கதைகளில் வந்து போகும்போது நமக்கு போரடிப்பதில்லை. இப்படிதான் இந்த 4 கதைகளையும் ஹாட்ஸ்பாட் இரண்டிலும் தேர்ந்தெடுத்து நமக்கு பந்தி வைத்திருக்கின்றார் இயக்குனர். சமூக பிரச்சனை, காதல் பிரச்சனை, பெண்ணிய பிரச்சனை, அப்புறம் ஜாதி பிரச்சனை, அப்புறம் தந்தை தாய் என்கின்ற அந்த ஒரு குடும்ப பிரச்சனை என்று பல பிரச்சனைகள், பழமை புதுமை என்று பல பிரச்சனைகள் உண்டு. அத்தனை பிரச்சனைகளையும் ஒரே இடத்தில் பேச முடியாது. ஆனாலும் 4 விதமான பிரச்சனைகளை நாசுக்காக நயமாக பேசுகின்ற கதைகள் இதில் 4 கதைகள் உண்டு. 4 கதைகளும் ஒவ்வொரு பிரச்சனையாக பேசும் அலசும் போது இரு தரப்புக்கும் நியாயத்தோடு பேசியிருக்கின்றார் இயக்குனர். இருவருக்கும் பேசுகின்ற சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். கதையின் நாயகர்களாக வருகின்ற பிரியா பவானி சங்கர், தம்பி ராமையா, MS Bhaskar, Ashwin, Aditya Bhaskar, Rakshan, இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக், தயாரிப்பாளர் KJ Balamanian Marban, Bhavani Sri, Brigida, Sanjana Tiwari என ஒவ்வொருவரும் தங்களுக்கான கதாபாத்திரத்தை புரிந்து அறிந்து அந்த பாத்திரமாகவே தங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள் அல்லது வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த பாத்திரத்துக்கு தேவையானதை மிக அழகாக கொடுத்திருக்கிறார்கள். தம்பி ராமையா அவரது மகளிடம் அந்த பனியன் ஜெட்டியோடு வந்து மகளுக்கு ஒரு பாடம் நடத்துவது சம. அந்த காட்சியை ஒவ்வொரு குடும்பத்தாரும் யோசிக்க வைக்கணும். அதே போல் தந்தை மகள் இவர்களுக்குள்ள அந்த உறவை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும், அது எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அந்த காட்சி உணர்த்துகிறது. காதலின் நிலையையும் பெண்களின் மன மாறுதலையும் கண்டு கலங்கும் அஸ்வின் உண்மையான காதலனாக காதலன் வேடத்தில் வருகிறார். உண்மையான காதலை தேடுகிறார். எங்கு கிடைக்கும் உண்மையான காதல்? எனவே அஸ்வின் தன்னுடைய நடிப்பில் இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கின்றார். அஸ்வினோடு அந்த கதாபாத்திரத்தில் வருகின்ற அந்த டேம் டாவல் மூலம் வருகின்ற அந்த கதை நாயகி ரசிக்கவும் செய்கிறார். அவ்வளவு அழகு, அவ்வளவு நளினமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு கதையும் சொல்லு, அதாவது நம்முடைய வாழ்வில் நடக்கின்ற ஏதோ ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த படத்தில் ஒவ்வொரு கதையையும் சொல்லுகின்ற ஒரு கதாபாத்திரத்தில் பிரியா பவானி சங்கர் நடித்திருக்கின்றார். ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டே அவர் பல விதமான உணர்வுகளை, உணர்ச்சிகளை தன் முகபாவங்கள் மூலம் வெளிப்படுத்தியிருக்கின்றார். தயாரிப்பாளரை மாமா என்று கூப்பிடுவதும், அவரை நெளிய வைப்பதும், அவர் வேறு ஏதோ சிந்தனையில் ஓட வைப்பதும் கலகலப்பாகவும் செய்திருக்கின்றார். கதை கேட்கும் தயாரிப்பாளரும் நடிக்கவும் செய்திருக்கின்றார். ஹாட்ஸ்பாட் மினி மில்ஸ் போல ரசிக்க வைக்கிறது. பலவிதமான உணர்வுகளை நமக்கு புரிய வைக்கிறது. பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.